இன்னைக்கு நகை விலை ஏறுவோமா ஏறிக்கிறதுக்கு இறங்குறதுக்கு வேலை இல்லை. செய்கூலிங்கிறான், சேதாரங்கிறான், அதுக்கு ஒரு ஆதாரமே கிடையாது. இன்னைக்கு நாட்டில் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுப்பிட்டாங்க அப்படின்னா, ஆஹா நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றுட்டோமே, இதை எப்படா கரை சேர்க்கறது, நகை விலை ஏறி போச்சு, வரதட்சணை குடும்பம் தாங்க முடியல, இந்த சொல்லை இந்த பிள்ளை எப்படா கரை சேர்க்கிறது சொல்லி ஏகப்பட்ட தாயும் தந்தையும் இன்று உலகத்திலே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சரி, ஏதோ தன்னுடைய சக்திக்கு தகுந்தவாறு தான் சம்பாதிச்சதை வச்சு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நிச்சயம் பண்ணுவாங்க. இந்த நிச்சயம் பண்ண மாப்பிள்ளைக்கு வண்டியே ஓட்ட தெரியாது, எனக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுங்கன்னுவேன்.
ஆமாம்.
சரி போனா போகட்டும், நம்ம பிள்ளைய வச்சு வாழ போகிறோம் நினச்சி எங்கேயாவது கடனை உடனே வாங்கி கடனை உடனே இவன் தர்றேன், அதுக்கும் பத்து தேரம் நடக்க விடுவேன். அப்படி ஒரு கடனை உடனே வாங்கி ஒரு வண்டியை வாங்கி கொடுத்தா சின்ன வண்டியெல்லாம் வேணாம்ட்டுருவாங்க.
ம்.
பெரிய வண்டியா, சின்ன வண்டி என்ன நொங்கு வண்டியா?
ம்.
இனிமேல் போகக்கூடிய காலத்தில் நொங்கு வண்டியெல்லாம் பார்க்க முடியாது, பெரிய வண்டி தான் வேணும் முடியாது. அது என்னப்பா அந்த பெரிய வண்டி?
என்ஃபீல்டு வாத்தியாரே, புல்லட்.
ஆ ஆ புல்லட்டு ராயல் என்ஃபீல்டு ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபா. அந்த வரி இந்த வரி எல்லா வரியும் சேர்த்து போட்டு மொத்தம் மூன்றரை லட்சத்துக்கு கொண்டாந்துருவாங்க. அப்படி இந்த வண்டியை வாங்கி கொடுத்தா இவன் என்ன பண்ணுறது, ரெண்டு பேரும் போகிற வண்டியில் அஞ்சு பேரும் கட்டி ஏறிக்கிட்டு போவேன். அது சும்மா போகிறேன்றியா?
ம்.
ஆமாம், மது மயக்கத்தில் போகிறது. அந்த காலத்தான் தண்ணி அடிக்க போகிறாங்க அப்படின்னா இங்கே மாமன் இருப்பார், மச்சான் இருப்பார், அண்ணன் இருப்பார், தம்பி இருப்பார், சித்தப்பா இருப்பார், பெரியப்பா இருப்பார், இல்லை காவல்துறை அதிகாரி இருப்பாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு சங்கடப்பட்டு சிரமப்பட்டு ஆ அது பூரா காஞ்சிபுரம் பட்டு திருப்பூணப்பட்டு இப்படி பட்டு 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 பட்டுன்னு பட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
இப்போ
அப்படி தெரியாமல் முக்காடு போட்டுக்கிட்டு இங்கே வந்து பார்த்துருவாங்களோ அங்கே வந்து பார்த்துருவாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு அந்த காலத்தில் போய் தண்ணி அடிச்சிருக்காங்க.
இப்போ தாப்பன் மீன் சாப்பிட்றாங்க.
இப்போ காலம் மாறி போச்சு. அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சான் எல்லாம் ஒன்றா ஒன்றா ஒன்று கூடி ரவுண்டு கட்டி தண்ணி அடிக்கிறேன். கேட்டால் சோசலிசமா?
உப்பு கறியோட
ஆமாம், அனுபவம் பேசுது வார ஐயாவுக்கு. அப்படி தண்ணி அடிச்சுவிட்டு என்ன ஒரு நல்ல விசேஷத்துக்கு போகணுமா, எப்போ மாப்பிள்ள
ஆ.
மாமா.
ஏதாவது சரக்கு கிடைக்குமான்றான். வாங்கி கொடுத்தா நல்லா சரக்கை முறுக்கா சாப்பிட்டுட்டு மூவாயிரத்தி ஒன்று ஐயாயிரத்தி ஒன்று மொய் போட்டு போவேன். சோத்தையும் சாப்பிட்டு வாங்கி வைக்கலையா அவன் கொண்டாந்த காசுக்கு சோத்தையும் சாப்பிட்டு மொய்யும் போட மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன், அவன் பாட்டுக்கு போயிருவேன். ஒரு கெட்ட விசேஷத்துக்கு போகணுமா அங்கே என்ன செய்வேன், புணத்தோட குணமாக படுத்துக்கிட்டு புணத்தவே தூக்கூடாமல் பிரச்சனை பண்ண, டாய் நான் தான்டா சொந்தக்காரன், அவன் நல்லா இருக்கும்போது அதை வாங்கி கொடுப்போம் அதை வாங்கி கொடுப்போம், ஒரு நல்லது உள்ளதை வாங்கி கொடுப்போம் அப்போ நினைக்க மாட்டாங்க. கடைசி அவன் செத்து பணமாக கிடப்பேன், அப்போ போய் நான் தாண்டா சொந்தக்காரன், நான் தாண்டா முதல் துணி விடுவேன்னு சொல்லி அங்கே போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பேன்.